ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு அறுவடை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோ வந்து நான் ஃபார்ம் அப்டேட் வீடியோ வந்து கொடுக்குறேன். ஃபார்மில் பார்த்தீங்கன்னா நல்லா செடிகள் எல்லாம் வளர்ந்து வந்து ஒரு சில கொடிகளில் வந்து பூ வச்சு பிஞ்சு வச்சிருச்சு. முடிஞ்ச அளவு அடுத்த வீடியோ அப்டேட் வீடியோ கொடுக்குறேன், ஃபார்ம் அப்டேட்டு. இன்றைக்கி வந்து மாடி தோட்டம் அறுவடை வந்து பார்ப்போம். உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீன் அமிலம், குரோபேக்ஸ் இதெல்லாம் எங்கள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைப்போம். பொருட்கள் பார்த்தீங்கன்னா கொரியர் மூலமாக நம்ம எல்லா இடத்துக்கும் அனுப்பி வைப்போம். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு அறுவடை பார்த்தீங்கன்னா பிஞ்சு வெள்ளரி வந்து அறுவடை பண்ண போகிறேங்க. எங்கள் பையன் கூட கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி கேட்டார், ஏன் வெள்ளரிக்காய் வந்து போடவே இல்லை, மாடி தோட்டத்தில் ஒரே தக்காளியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாப்புல. ஏன்னா அந்த சமயத்தில் வந்து தக்காளி நிறைய வெரைட்டி வச்சுருந்தேன், இடம் இல்லாததுனால பிஞ்சு வெள்ளரி எந்த வெள்ளரியுமே போடலை. அப்புறம் தக்காளி அறுவடை முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா நிறைய வெள்ளரி கொடி வந்து போட்டு விட்டுட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 7 கொடி இருக்குன்ட்டு நினைக்கிறேன். இப்போ நிறைய வெள்ளரிக்காய் வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு காயாவது நமக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க. காய் இல்லாத நாள் கிடையவே கிடையாது நம்ம தோட்டத்தில் வந்து வெள்ளரிக்காய். இன்றைக்கி நிறைய பிஞ்சு வெள்ளரி வந்து அறுவடை பண்ணுறேன். அதுவும் இந்த கொடி வந்து ரொம்ப ஸ்பெஷலுங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 காய்க்கு மேலே காய்ச்சிருக்கும். இந்த கொடியில் இன்றைக்கே பாருங்கள் ஒரு 4 காய் வந்து அறுவடை பண்ணியிருக்கேன். இது வந்து இன்னொரு கொடி, இதில் காய் வந்து நீட்ட நீட்டமாக இருக்கும், நல்லா பெருசாக தொங்குது பாருங்கள். அடுத்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளரி கொடி இருக்குது, அதில் நிறைய பிஞ்சு போட்டுருக்குது. ஒன்று வந்து இன்றைக்கி அறுவடைக்கு இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். அடுத்து நம்ம அறுவடை பண்ணுறது வெள்ளரி தான். ஆனால் இது வந்து பழம் வெள்ளரி. இது பாருங்கள், இது வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாகணும். இன்றைக்கி அறுவடை பண்ண வேணாம். பக்கத்துலேயே இன்னொரு பிஞ்சு இருக்குது, அறுவடைக்கு வந்து ஒரு காய் இருக்குது, அதை மட்டும் பறிச்சுட்டு போயிடுவோம். நைட்டு வந்து ஒரு மழைங்க, ஜோன்னு ஒரு மழை, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நைட்டு ஒரு 12 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா சத்தம் கேட்டு அப்பயே எழுந்திரிச்சு போய் மழையை வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம். சட சடன்னு ஒரே மழை, செடிகள் எல்லாம் நல்லா செழிப்பாக இருக்குது இன்றைக்கி பார்க்குறதுக்கு. அடுத்து வந்து வெண்டைக்காய் கொஞ்சம் இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். இப்போ வந்து ஆடிப்பட்டத்துக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. பழைய செடிகள் எல்லாம் காஞ்சி போன மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு மண்ணை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லாம் மண்ணை கொட்டி அந்த வேரெல்லாம் எடுத்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி ஒரு 2 பை 3 பையாக ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கேன். எல்லாம் உரம் கலக்கணும், மண்புழு உரம்லாம் கலந்து விட்டு ரெடி பண்ணணும். அடுத்து பார்த்திங்கன்னா கொத்தவரை. கொத்தவரை வந்து இப்போ நிறைய காய் வந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. முந்தா நாள் தான் வந்து ஒரு சாம்பாருக்கு வர்ற அளவு பறிச்சுட்டு போனேன். இன்றைக்கி கூட கொத்தவரை இருக்குது. ஏன்னா நிறைய செடி வச்சுருக்கேன் இல்லைங்களா, இப்போ வீடியோவில் கூட காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. நிறைய கொத்தவரை செடி வச்சுருக்கேன். எனக்கு இந்த வருஷம் தாங்க கொத்தவரை இவ்வளோ சூப்பராக வந்திருக்குது. நான் மோஸ்ட்லி கொத்தவரையே வைக்க மாட்டேன். இந்த வருஷம் நமக்கு ஜம்முன்னு வந்திருக்குது கொத்தவரை. இன்றைக்கி கொத்தவரைங்க பாருங்கள் இவ்வளோ பறிச்சிருக்கேன். முந்தா நாள் பறிச்சும் கூட இன்றைக்கி இவ்வளோ வந்திருக்குது.
இது வந்து நமக்கு நெக்ஸ்ட் பேட்ச் வந்து காய்க்க போகிற வெண்டைக்காய் செடிகள். அப்பப்போ பேட்ச் பேட்சாக ஒரு 5-5 செடியாக போட்டு விடுவேன். இப்போ அறுவடை பண்ணினேன் பாருங்கள், அதுக்கப்புறம் இது போட்டு விட்டது. மஞ்சள் வெரைட்டி எல்லாம் நடவு பண்ணும்போது வீடியோ வந்து போட்டிருந்தேன் இல்லைங்களா? இது வந்து கஸ்தூரி மஞ்சள் ஒரு 2 பேக்கில் போட்டு விட்டேன், நல்லா ஜம்முன்னு வந்துருச்சு. இதுவும் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் செடி. வெண்டைக்காய் செடி நல்லாவே வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அதுவும் நைட்டு மழை பெஞ்சதுனால இப்போ பார்க்கறதுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கருப்பு மிளகாய். கருப்பு மிளகாய் 2 செடி மாடி தோட்டத்தில் வச்சுருந்தேன். அதில் ஒரு செடியை பார்த்தீங்கன்னா கொண்டு போய் ஃபார்மில் நட்டுட்டோம். இந்த ஒன்று மட்டும் இங்கே இருக்குது. அதோட பூக்கள் பார்த்தீங்கன்னா பர்பிள் கலரில் இருக்குங்க, நல்லா அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா 2 கொத்தவரங்காய் செடி இருக்குது. ஒன்று சின்னதாக இருக்குது, ஒன்று பெருசாக இருக்குது. ஆனால் ரெண்டுலேயுமே பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் இதுலேயும் காய் வந்து வர ஆரம்பிச்சிரும். இதுக்கு பக்கத்தில் தான் நம்ம வந்து இப்போ அறுவடை பண்ணணும் கொத்தவரங்காய். இந்த 2 பேக்கில் தான் நம்ம வந்து அறுவடை பண்ணணும். இங்கே இருக்கிறது கொத்தவரங்காய் தான். இங்கே வந்து ஒரு 3 செடி இருக்குது பாருங்கள். 3ல் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பக்க கிளை இருக்கிற கொத்தவரங்காய், அப்புறம் இன்னும் 2 வந்து அந்த நேராக போகிறது. இதோட இலைகள் பார்த்தீங்களா கருப்பு கருப்பாக இருக்குது. எனக்கு எப்பொழுதும் கொத்தவரங்காய் செடியில் இந்த மாதிரி தான் இலையில் வந்து கருப்பு கருப்பாக வந்துடும், இலை சுருண்டு சுருண்டு வந்துடும், அந்த ப்ராப்ளம் வந்துடும். அதனாலேயே நான் கொத்தவரங்காய் போட மாட்டேன். இந்த தடவை நல்லா வந்திருக்கு. அந்த ஒரு செடியில் மட்டும்தான் அந்த மாதிரி இருக்குது. இது வந்து நேராக ஒரே கிளையாக போகிறது. அதில் பூக்கள் பாருங்கள் நிறைய இருக்குது. இன்னும் பக்கத்தில் வந்து இன்னும் 2 இருக்குது. பின்னாடி வந்து ஒரு 2 இருக்குது. அதை உங்கள்கிட்ட காமிக்கல. இது வந்து அந்த பக்கத்தில் கிளை வர கொத்தவரங்காய். சம்மரில் தான் பழச்செடிகள் எல்லாம் நல்ல அறுவடை கொடுக்கும். அதே மாதிரி தான் நம்ம மாடி தோட்டத்தில் கும்குவாட்டும் நல்லாவே காய்ச்சிருக்குதுங்க. பழம் வந்து யாரும் சரியாக பறித்து சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஒரு 2-3 பழம் கூட கீழே கடந்தது. பக்கெட்டுக்குள்ளே கூட ஒரு பழம் இருக்குது. யார் கவனித்து பார்த்தீங்கன்னு தெரியல. சரி, இன்றைக்கி இருக்கிறத பறித்து எடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா இது தோலோட தான் சாப்பிடணும். தோலை உரிச்சா ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்குது. தோலோட சாப்பிடணும் அப்படிங்கிறனால விரும்பி பசங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க. என் கணவர் தான் சாப்பிட்றாங்க. வெள்ளரிக்காயில எப்படி பாலினேஷன் பண்ணுறது அப்படின்ட்டு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது வந்து வெள்ளரிக்காயில் பெண் பூக்கள். அந்த பூக்களுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா காய் மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஆண் பூ. ஆண் பூ கடியில் அந்த மாதிரி தோற்றம் இருக்காது, பூ மட்டும் தான் இருக்கும். அந்த பூவோட இதழ்களை வந்து இப்படி கிள்ளி எடுத்துருங்க. ரொம்ப சின்னதாக இருக்கும், அதை பார்த்து கிள்ளி எடுக்கணும். அது அடியில் பார்த்தீங்கன்னா அந்த மகரந்த துகள்கள் இருக்கும். அந்த இதழ்களை பிச்சு எடுத்ததுக்கப்புறம் அந்த மகரந்த துகள்களை வந்து பெண் பூவோட சிக்மா பாட்டில் அப்படி டச் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மகரந்த சேர்க்கை வந்து நடந்துடும், காய் வந்து வந்துடும். ஒரு 2-3 பூ எடுத்து இந்த மாதிரி பண்ணி விடுங்க. நம்ம மாடி தோட்டத்தில் எப்பொழுதும் முள்ளங்கி இருந்துக்கிட்டே இருக்கும். இடையில கொஞ்ச நாள் போடாமல் விட்டுட்டேங்க. இது போட்டு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 50 நாள் இருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு 4-5 முள்ளங்கி அறுவடை பண்ணிட்டு போயிடலான் இருக்கேன். முள்ளங்கிலாம் அறுவடைக்கு வர்றதுக்கு 45 நாள் தாங்க. நல்ல கிளைமேட் நல்லா இருந்ததுன்னா மண் கலவையும் நல்லா இருந்ததுன்னா நல்லா சீக்கிரமாகவே அறுவடைக்கு வந்துடும். இப்போ வெயில் வேறு அதிகமாக இருந்தது இல்லைங்களா சம்மரில், அதனால் கொஞ்சம் இது வளர்ச்சி சுமாராக தான் இருந்தது. இலைகள் எல்லாம் அப்படியே கொஞ்சம் பழுப்பு நிறமாக இருந்தது. இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து நல்ல கிளைமேட் நல்லா இருந்தது இல்லைங்களா, தூறல் போட்டுக்கிட்டே இருந்தது. அப்போ வந்து கொஞ்சம் அப்படி எழுந்திருச்சு வந்துருச்சு, கொஞ்சம் கிழங்கும் வச்சிருச்சு. ஆனால் இப்போ ஒரு 2-3 நாளாக நல்ல வெயிலுங்க, தாங்கவே முடியல. அப்போ மறுபடியும் ஒரு மாதிரி துவண்ட மாதிரி இருந்தது. நைட்டு பெஞ்ச மழைக்கு இன்றைக்கி காலையில் பார்த்தா ஜம்முன்னு இருக்குது. ஒரு 4-5 முள்ளங்கி பறிச்சுட்டு போயிடலாம். கோவக்காய் இன்றைக்கி கொஞ்சம் தான் இருக்குது. ஏன்னா இப்போ தான் அறுவடை பண்ணி ரொம்ப நாள் ஆகலை, ஒரு 4-5 நாள் தான் இருக்குன்ட்டு நினைக்கிறேன் லாஸ்ட்டாக போட்ட வீடியோ கூட இன்றைக்கி. அதனால் கொஞ்சம் தான் இருக்குது, இருக்கிறத பறிச்சுட்டு போயிடுவோம். முத்தி போயிடுச்சுன்னா கொஞ்சம் இனிக்கிற மாதிரி இருக்குது பொரியல் பண்ணும்போது, பிஞ்சோடே பறிச்சாதான் நல்லா இருக்குது. அடுத்து வந்து கொத்து lemon இல் ஒரு 2 பழம் வந்து பறிச்சுட்டு போயிடுவோங்க. என்ன கிளைமேட் வந்து வெயில் அடித்தாலும் சரி, மழை பெஞ்சா கூட நம்ம வீட்டில் ஜூஸ் போடுறதுக்கு ஒருத்தர் இருக்கிறாரு, எங்கள் சின்ன பையன். ஊனா lemon இருந்துட்டா போதும், ஜூஸ் போட்டு வச்சுருவார் எல்லாத்துக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை. எப்பொழுதுமே நம்ம தோட்டத்தில் இருக்கிற கீரை பார்த்தீங்கன்னா இந்த பொன்னாங்கண்ணி கீரை தாங்க. ஒரு 3 பாட்டில் வச்சுருக்கேன். ரொம்ப வருஷமாக அந்த 3 பாட்டில் இருந்துக்கிட்டே இருக்குது. நான் கட் பண்ண கட் பண்ண அது தளைஞ்சு தளைஞ்சு வந்து நமக்கு கீரை கொடுத்துக்கிட்டே இருக்குதுங்க. நான் வந்து ஒரு 20 லிட்டர் பாட்டை வந்து சின்னதாக கட் பண்ணிட்டேங்க. பாதிக்கும் கீழே கொஞ்சம் கட் பண்ணி அதில் தான் வச்சு விட்டுருக்கேன். அதுலேயே நல்லா ஜம்முன்னு வந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து காய்கறிகள் கீரைகள் எல்லாம் அறுவடை பண்ணி முடிச்சாச்சு. என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு ஒரு தடவை பார்த்துருவாங்களா. சம்மரில் வந்து இந்த அளவு அறுவடை பண்ணதே கொஞ்சம் பெரிய விஷயன்ட்டு தான் நினைக்கிறேன். இனி நம்ம ஆடிப்பட்டம் வந்து சீக்கிரமாகவே ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் நிறைய காய்கறிகள் அறுவடை பண்ணுவோம். அதை வந்து வீடியோ போடுறேங்க, நீங்கள் என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு அறுவடை பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய், பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் கொஞ்சம் பறிச்சிருக்கோம். அடுத்து வந்து பழம் வெள்ளரி, பின்னாடி பிஞ்சு வெள்ளரி பாருங்கள், ஒரு 6 பிஞ்சு வெள்ளரி கிட்ட அறுவடை பண்ணியிருக்கேன். சின்னது பெருசுன்னு எல்லாம் கலந்து. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கீரை, பொன்னாங்கண்ணி கீரை நல்லா ஜம்முன்னு இருக்குது கீரை. ஒரு பிளேட்டு ஃபுல்லாக அறுவடை பண்ணியிருக்கேன். பக்கத்துலேயே வந்து முள்ளங்கி வந்து ஒரு 5 முள்ளங்கி வந்து பறிச்சிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கோவக்காய் கொஞ்சம், 2 lemon பறிச்சிருக்கோம், கும்குவாட்டு கொஞ்சம். இன்றைக்கி வந்து நம்ம இந்த காய்கறிகள் கீரைகள் தான் அறுவடை பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.